ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி பாத்திமா நகரில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்கள் நினைவாக மணி மண்டபம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதிமூணு பேர் உயிரிழந்தனர். இதில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தின் ஆறாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடி பாத்திமா நகரில் உள்ள புனித பாத்திமா அன்னை ஆலயத்தின் முன்பு துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களின் புகைப்படத்தில் ஆலய பங்கு தந்தை ஜேசுதாஸ் தலைமையில் அப்பகுதி மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்காக பிரார்த்தனை செய்தனர். பின்னர் பொதுமக்கள் கூறுகையில், இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் மீது அருணா ஜெகதீசன் ஆணையம் பரிந்துரைப்படி தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பலியான தியாகிகளின் நினைவாக மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்புறப்படுத்துகின்ற இந்த போராட்டத்தில் தங்களது இன்னுயிரை.
இன்று ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் தங்கள் உயிரை தியாகம் செய்த தியாகிகளின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி பல்வேறு இடங்களில் அனுசரிக்கப்படுகிறது. அந்தந்த பகுதியில் அனுசரிக்கப்படுகிறது. அதில் மக்கள் வைக்கின்ற ஒற்றை கோரிக்கை, இந்த அருணா ஜெகதீசன் விசாரணை ஆணையத்தில் பரிந்துரை செய்தது போல அந்த அரசு அதிகாரிகள் மீதும் காவல்துறை அதிகாரிகள் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர்களை சிறைப்படுத்த வேண்டும், தூத்துக்குடியின் மைய பகுதியில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும், இந்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலையின் அடிக்கலை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் தூத்துக்குடி மக்களின் இன்றைய கோரிக்கை. இதை அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும். இவர்களின் கோரிக்கையை அரசு ஏற்கொண்டு பார்க்க வேண்டும் என்பதுதான் தூத்துக்குடி மக்களின் கோரிக்கை. நன்றி. கெபிஸ்டன், தூத்துக்குடி பாத்திமா நகர் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு.
தூத்துக்குடி போராட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பதினைந்து உயிர்களை நாங்கள் தியாகம் பண்ணியதுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் வந்து இன்னும் இன்னும் எங்கள் கோரிக்கை வந்து இன்னும் நிறைவேறலை. பூட்டியிருக்காங்க, அது மட்டும்தான் எங்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஆனால் இன்னும் மூணு கோரிக்கை எங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தரணும் இந்த தமிழக அரசு. ஒன்று, இந்த ஸ்டெர்லைட்டை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணும். ரெண்டாவது, சுட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். மூணாவது, இறந்தவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் பொது இடத்துல எங்களுக்கு அமைச்சு தரணும். இந்த கோரிக்கையை உடனடியாக தமிழரசு எங்களுக்கு நிறைவேற்றி தரணும்னு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கோம்.
பேர் சொல்லிருங்க.
கிளாஸ்டன் அக்கா.
சொல்லுங்க.
தூய காட்சி கேட்டு சென்றோம். ஆனால் எங்களுக்கு கிடைத்ததோ தோட்டாக்களும் தடியடிகளும் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் இதே நாள் தூத்துக்குடி மக்கள் தன்னெழுச்சியாக நடந்த போராட்டத்தில் பதினைந்து உயிர்கள் துடிக்க துடிக்க காவல்துறையால் சுடப்பட்டு சாகடிக்கப்பட்டனர். அந்த இறந்த மக்களுக்கு இன்று வரை எந்த நீதியும் கிடைக்கவில்லை. சாதாரண மான இல்லை ஒரு முயலை வேட்டையாடினா கூட இந்த சிறையில் தள்ளுற இந்த தேசத்தில் பதினைந்து உயிர்களுக்கு இன்ன வரைக்கும் ஒரு நீதி கிடைக்கல. அந்த அதிகாரிகள் எங்கள் கண்ணு முன்னாடியே இன்னைக்கு சைரன் வச்சு காரில் போய்கிட்டு இருக்கும்போது எங்கள் மனசு ரொம்ப வலிக்குது. தமிழக அரசு உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து அருணா ஜெகதீசன் பரிந்துரை ஆணையம் ஆணையம் பரிந்துரை செய்த மாதிரி அந்த குற்றவாளிகளுக்கு உடனடியாக அதிகபட்ச தண்டனையை வழங்கும்படியும், இறந்த தியாகிகளுக்கு ஊரின் மையப்பகுதியில் ஒரு நினைவிடம் அமைக்கும்படியும், உச்சநீதிமன்றம் ஸ்டெர்லைட் ஆலையை மூடிய பிறகும் ஸ்டெர்லைட் ஆலையின் அடிக்கற்கள் இன்று வரை அகற்றப்படவில்லை. அதை அகற்றும்படியும் தூத்துக்குடி மக்களின் பிரதான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். பாத்திமா நகர் சார்பாக பெசில் கோஸ்தா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.